கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம ஜும்மாவுடைய நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் அல்லாஹ்விடத்துல நம்ம எத்தனையோ விஷயங்களை கேட்டிருப்போம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். அவ்வளோ ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயம் உங்களிடத்துல இருந்தால் போதும், அல்லாஹ்விடத்துல நீங்கள் எதை கேட்டாலும் சரி, எதை நினைச்சாலும் சரி, அது இந்த உலகத்துக்கோ மறுமைக்கோ அதனுடைய நல்லதும் பலனையும் நீங்கள் ஒவ்வொரு நொடியுமே உடனுக்குடனே பார்ப்பீங்க. எல்லா நபிமார்களுக்கும் அது இருந்துச்சு. அது ஒவ்வொரு முஃமின்களுக்கும் இருக்கிறது அவசியமா இருக்கு. அந்த ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அல்லாஹும் நம்ம மேல அன்பையும் நேசத்தையும் செலுத்தி நல்ல ஒரு விருப்பமான அடியாராக நம்மளை தேர்ந்தெடுத்து கொண்டான் என்றாலே நமக்கு இந்த உலகத்துல நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுத்துருவான். நம்மளுடைய நிலைமையை என்ன பண்ணுவான்? சீர்திருத்தி கொண்டே போவான். நம்ம ஒண்ணு கேட்டா என்ன ஆகும்? பல கிடைக்கும். அந்த மாதிரியான சிறப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நம்ம எத்தனையோ தடவை வந்து எனக்கு இதை கொடு, அதை கொடு, இந்த ஒரு தேவையை நிறைவேற்றிவே, அந்த ஒரு தேவையை நிறைவேற்றிவே அல்லாட்ட கேட்குறோம். ஆனா உன்னுடைய அன்பை கொடு, உன்னுடைய பாசத்தை கொடு, அந்த பாசத்துக்குரியவராக என்னை ஆக்கி எனக்கு வேணுங்கிற எல்லா விஷயத்தையுமே நீயே நடத்தி கொடுன்னு சொல்லிட்டு அவனிடத்துல ஒப்படைக்க வேண்டும். அதுதான் வந்து எல்லா நாட்களுக்குமே நமக்கு சிறந்தது. நம்ம இன்னைக்கு ஒரு தேவையை கேட்டலாம், நாளைக்கு புதுசா ஒரு தேவை வரும், அப்பயும் மறுபடியும் போய் நம்ம கேட்போம். இப்படியே நம்ம கேட்டுட்டு இருக்கிறத விட நம்ம அல்லாஹ்விடத்துல வந்து நீ என்ன வந்து பாசமிகுந்த அடியானாக தேர்ந்தெடுத்துக்கொள்ளுன்னு சொல்லிட்டு நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அதுலயும் இந்த நாள் ஜும்மாவுடைய நாள், அதுக்கு ரொம்பவே பிரத்யேகமான நாள். அல்லாஹ் வாரத்திலே வைத்து இந்த நாளை ரொம்ப சிறப்பாக்கியிருக்கான். அதே மாதிரி மற்ற நாட்களை வைத்து இந்த நாட்கள்ல நம்ம வந்து அமல்கள்லையும் சிறப்பித்து அவனிடத்துல நம்ம மற்ற நாட்கள்ல கேட்காத ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும் போது அது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்து மறுக்காமல் கொடுக்குறான். அதுவும் இது வந்து துவா ஏற்கப்படக்கூடிய நாளாக இருக்கு. நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த துவா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஓதி இருக்கிறதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறது. இதை நீங்கள் ஓதி பாருங்க. நீங்க உலகத்துல எதை கேட்டாலும் அல்லாஹ் வந்து இதன் பொருட்டால உங்களுக்கு கொடுத்துருவான். அப்ப நம்ம வந்து இதை ஓதுறதுனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் மறுமையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து பலனாக அனுபவிக்க போறோம் அவனுடைய அன்பை பெறுவதன் மூலமாக. இந்த ஒரு அறிவிப்பை பார்த்துட்டு அவங்க என்ன ஓதியிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கும் நடுவில் நடந்த ஒரு உரையாடலை பத்தி பார்த்தரலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட நபின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் ரொம்ப எளிமையாக வாழ்ந்த ஒரு நபியாக இருந்தாங்க. அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்டுச்சோ அந்த மாதிரி அவர்களுக்கு ஜபூர் வேதம் வந்து இறக்கப்பட்டுச்சு. வாழ்நாட்கள்ல அதிகமான நேரம் வந்து தொழுகையில ஈடுபட்ட ஒரு நபியாக அவர் இருந்தாரு. அதாவது அவங்களுக்குலாம் ஆயுள் காலம் வந்து அதிகமாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறுபது ஆண்டுகள் இருந்தா அவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமான ஆயுட்காலம் இருந்துச்சு. அதை விட பத்து மடங்களா வந்து வாழ்ந்தவர்களாகத்தான் முந்தைய சமுதாயத்துல இருந்த நபிமார்கள் இருந்தாங்க. அதனால இரவு வணக்கத்துல அதிகமாக வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அதிகமாக நோன்பு வைத்து கொண்டே இருப்பாங்க. அதிகமாக சதக்கா செய்து கொண்டே இருப்பாங்க.
எப்போதும் வந்து பார்த்தா ரொம்ப எளிமையாகவே இருந்து கொள்ளக்கூடிய ஒரு நபியாக வந்து நம்ம வரலாற்றுல பார்த்தா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து கேட்குறான். எப்படி கேட்குறான்னா, ஏன் நீங்க எப்பயுமே தனிமையிலேயே இருக்கிறீங்க, மற்றவங்களோட ஏன் கூட்டமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்குறான். அப் அப்போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல சொல்றாங்க, யா அல்லாஹ், நான் உன்னுடைய மகிழ்ச்சியை பெறதான் நான் தனிமையிலேயே இருக்கிறேன். அதாவது நீ என்னை கொண்டு சந்தோஷப்படணும், அதுக்காக நான் தனிமையில இருக்கேன். நான் மற்றவங்களோடு சேர்ந்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன்னா உன்னை மறந்துடுவேன். இதே நான் தனிமையில இருக்கும்போது நான் உன்னவே நினைச்சிட்டு இருப்பேன், நான் தனியா இருக்கேன்னு சொல்லிட்டு உன்னுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்றாங்களாமா. அடுத்தது அல்லாஹ் மறுபடியும் கேட்கறானாமா, நீங்க ஏன் எப்போதுமே அமைதியாகவே இருக்கிறீங்க, பேசவே மாட்டேங்கிறீங்க, யார்கிட்டையுமே வந்து கலகலப்பாக வந்து அவங்க பேச மாட்டாங்க, ரொம்ப வந்து சைலண்டான ஒரு டைப்பாக தான் வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்காங்க. அப்போது வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல பதில் சொல்றாங்களாமா, யா அல்லாஹ், நான் உன்னை நினைச்சு பயப்படுறேன், அப்படி நான் பயந்துட்டு இருக்கும்போது எப்படி நான் மற்றவங்கள்ட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்க முடியும், எனக்கு உன்னுடைய பயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்றாங்களாமா. நம்ம அறிவிப்புகள்லேயே பார்ப்போம், அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹுவை பயப்படுவதும் ஒரு அடியானுடைய ஒரு அழகிய தன்மையாக இருக்கு. அதை தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, என்னால பேசி சிரிக்க முடியல யா அல்லாஹ், உன்னை நினைச்சு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா அல்லாஹ் கேட்குறான், ஏன் நீங்க எப்போதுமே வணக்கசாலியாகவே இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க நோன்பு வைக்கிறீங்க, தொழுகிறீங்க, இரவுலையும் சரி பகல்லையும் சரி நிறைய வணக்க வழிபாடுலேயே இருக்கிறீங்களேன்னு கேட்குறாங்க. அப்போது வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்களாமா, யா அல்லாஹ், எனக்கு உன்னுடைய அமல் தானே நிஹ்மத்தாக இருக்குது, அதை கொண்டு தானே நான் எல்லாமே பெறுகிறேன். அப்படி இருக்கும்போது எப்படி அந்த அமலை நான் விட முடியும், அதனாலதான் நான் நோன்பு வைக்கிறேன், தொழுகிறேன், உன்னையவே நினைச்சிட்டு இருக்கேன், அதனால நான் அமல்கள்லேயே ஈடுபட்டுட்டு இருக்கேன் யா அல்லான்னு சொல்லிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஏன் வந்து அமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய காரணத்தை சொல்றாங்க. நம்ம நல்லா யோசிச்சுக்கணும், நம்ம தேவைக்கு தான் நம்ம போய் அமல் செய்யறோம், நமக்கு அமல்கள் தான் எல்லாத்தையுமே கொடுக்குது அப்படிங்கறக்காக அமல்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்குமான்னு கேட்டா கிடையாது. ஆனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னுடைய அமல்களை கொண்டுதான் நான் சாப்பிட்றேன், தூங்குறேன், எனக்கு வந்து சொத்து இருக்குது, எனக்கு குடும்பம் இருக்கு, எனக்கு நல்ல ஒரு நிலைமை இருக்கு, அதனால நான் அமல் செஞ்சுட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்குறாங்கம்மா, ஏன் நீங்க ரொம்ப ஏழையா இருக்கீங்க, நான் உங்களுக்கு நிறைய வசதி கொடுத்துருக்கேன்ல அப்படின்னு அல்லாஹ் இடத்துல அல்லாஹ் கேட்குறானம்மா. அப்படின்னு அல்லாஹ் வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்குறானம்மா. அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிறைய வசதி இருந்துச்சு, அவர்களிடத்துல வேலை செய்யறதுக்கு நிறைய ஆட்கள் இருந்தாங்க, நிறைய சொத்து சுகம் இருந்துச்சு, எல்லாமே இருந்து அவங்க வந்து ஏழையா வாழ்ந்திருக்காங்க. ஏழையானா எந்த ஒரு பெரிய ஆடம்பரமும் இல்லாம சௌரியம் இல்லாம போதும், ரொம்ப எளிமையா நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அவங்க வீட்டுல வச்சிருந்திருக்காங்க. அவங்க வீடே வந்து சின்ன வீடாக தான் இருந்திருக்கு. அதுக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உன்னுடைய கட்டளைகள் ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கு யா அல்லாஹ், நீ என்னென்னலாம் கட்டளையிட்டையோ அந்த கட்டளைகள் எனக்கு ஞாபகத்துல இருக்கு, அந்த கட்டளைகள் எனக்கு ஞாபகத்துல இருக்கும்போது என்னால செல்வந்தராக வாழ முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்துல நிறைய விஷயங்களை கட்டளையிட்டு இருக்கான், இப்படியெல்லாம் இருக்கணும், நீங்க வந்து ஏழ்மையாக இருக்கணும், பெருமை பேசக்கூடாது, மற்றவங்களுக்கு வந்து தான தர்மம் செய்யணும், நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஆடம்பர செலவு செய்யக்கூடாது, மறுமை நாள்ல உங்களிடத்துல நான் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நிகமத்தையும் பத்தி நான் கேள்வி கேட்பேன். அப்போது நீங்க பெருமையாகவோ இல்லை ஆடம்பர செலவோ உலக வாழ்க்கையில மூழ்கி இருந்தா உங்களுக்கு என்னது கஷ்டம்தான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடியதை வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அந்த கட்டளைகள் எனக்கு ஞாபகம் வரனால என்னால செலவு செய்ய முடியல, வசதியா இருக்க முடியல அப்படிங்கக்கூடிய விஷயத்த சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் கடைசியா கேட்கறான், ஏன் எப்போதுமே நீங்க பணிவாகவே இருக்கிறீங்கன்னு கேட்கறான். அப்ப கேட்கும் போது வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, யா அல்லாஹ் உன்னுடைய வல்லமையும் உன்னுடைய சக்தியும் உன்னுடைய அனைத்து விஷயங்களும் ஆற்றலும் என்னை வந்து பணிவாகவே இருக்க வைக்குது. ஏன்னா நீ எப்படிப்பட்டவன், நீ எவ்வளோ வந்து பெரியவன், அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி உன்னிடத்துல வந்து நான் பணிவில்லாம இருக்க முடியும்னு சொல்லிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டு, இனிமேல் நீங்க என்ன பண்ணாதீங்க, தனிமையில இருக்காதீங்க, சந்தோஷமா போயிருங்க, நிறைய தான தர்மம் மட்டும் கொடுத்து வாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்ணிடுறான், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இனி நீங்க உங்க லைஃப் என்ன பண்ணுங்க, ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணி மற்றவங்களோடு சேர்ந்து சந்தோஷமா வாழுங்க, இதே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே சொல்லி விடுகிறான். இது அத்தனைக்கும் காரணம் என்னன்னு பார்த்தா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி வந்து இந்த துவாவாகத்தான் இருக்குது. இந்த துவாவை ஓதுனதின் காரணமாகத்தான் அவனுடைய அன்பை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நான் பொழிகிறேன்னு சொல்லிட்டான். நீங்க கேட்கக்கூடிய அனைத்தையும் நான் கொடுக்குறேன், நீங்க போய் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி நாம இந்த துவா ஓதுனோம்னா நம்ம கேட்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் கொடுப்பான், அவனுடைய அன்பையும் கொடுப்பான். நம்ம வந்து இந்த உலகத்துல சந்தோஷமாக வாழலாம், மறுமையிலும் பலன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வல் அமலல்லதி யுபல்லிஹினி ஹுப்பக அல்லாஹும்ம ஜஅல் ஹுப்பக இலைய மின் நஃப்ஷி வ அஹ்லி வ மினல் மாஇல் பாரிதி. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ் உன்னுடைய அன்பையும் உன்னை நேசிப்பவர்களுடைய அன்பையும் உன் அன்பின் பக்கம் என்னை சேர்ப்பிக்கும் செயலையும் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். யா அல்லாஹ் உன் அன்பை என் உயிரை விட என் குடும்பத்தாரை விட குளிர்ந்த நீரை விட எனக்கு பிரியமானதாக ஆக்கி வைப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்டிருக்காங்க. இந்த துவாவை நீங்க ஜும்மா நாள்ல எந்த நேரத்துல வேணா கேட்கலாம். அதாவது வந்து காலையில நேரத்துல தொழுகைக்கு பின்னாடியும் கேட்கலாம், இல்லை இரவு தூங்கக்கூடிய நேரத்துலையும் கேட்கலாம். முக்கியமா லொஹருக்கு பின்னாடி அசருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நேரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா துவா ஏற்கப்படக்கூடிய நேரங்கள். அதனால ஜும்மா நாள்ல நீங்க எந்த நேரத்துல வேணா இந்த துவாவை அல்லாஹ் இடத்துல கேளுங்க. ஜும்மா நாளுடைய சிறப்பை கொண்டு இந்த உடைய துவா உங்களுக்கு கபுலானா போதும், அல்லாஹுடைய நேசம் கிடைத்து அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்துல எல்லா விஷயத்தையுமே வசதிகளையுமே ஏற்படுத்தி கொடுப்பான், எல்லா தேவைகளையுமே நிறைவேற்றி கொடுப்பான். நீங்கள் கேட்பதை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுப்பான், இன்னும் சுதந்திரத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். இதை நீங்க குறைந்தது ஒரு முறையிலிருந்து ஒற்றைப்படைகள்ல எவ்வளவு வேணா ஓதிக்கலாம். துவாக்களை பொறுத்தளவுக்கு மூன்று முறை ஓதுவது சிறந்ததாக இருக்கும். அல்லாஹுவே போதுமானவன், அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைக்கட்டும். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு திக்ரை போட்டிருக்கோம். அந்த திக்ரு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இம்மையில சொந்த வீட்டையும் மறுமையில ஒரு மாளிகையும் அல்லாஹ் வந்து கட்டித்தரக்கூடியதாக இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல நீங்க அதையும் ஓதி பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு சீக்கிரமே ஒரு சொந்த வீட்டை ஏற்படுத்துவான். நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. வீடியோக்களை போட்டு வரோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.